சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால், கொடை ஒன்று கொடை ஒன்று தருவாயா. இந்த மாதிரி காதலுக்காக தாஜ்மஹாலுக்கே கொடைப்பிடித்த நம்ம நடிகர் இயக்குனர் manoj. இவர் இயக்குனர் இமயம் bharathiraja ஐயாவின் மகன். இன்னைக்கு கலைக்காகவும் கலாச்சாரத்திற்காகவும் காளைக்காகவும் குரல் கொடுக்கறத நினைக்கும் பொழுது ரொம்பவும் சந்தோஷமா இருக்குங்க. அதுவும் மதுரைக்காரங்களுக்கு ரஜினி ஸ்டைலில் சொல்லணும்னா மகிழ்ச்சி <laughs> இந்த ஃபீல்டில் இருக்குது. அதே ஃபீல்டில் jallikatu பற்றி இவர்கிட்ட நம்ம கேட்க போகும்போது இவர் சொன்ன பதிலாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதுவும் சில பதிலாம் உலக தமிழர்கள் எல்லாத்துக்கும் நம்ம கலாச்சாரத்தையும் வரலாற்றையும் ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்துச்சு. உதாரணத்துக்கு இப்போல்லாம் பொண்ணு கட்டு போனால் மாப்பிள்ளை ஹார்ட்வேர் இன்ஜினியரா இல்லை சாஃப்ட் வேறு இன்ஜினியரா இல்லைன்னா வியாபார காந்தமா அப்படின்னு கேட்குற மாமனார்கள் தான் நிறையா இருக்காங்க. ஆனால் இதே ஊரில் இதுக்கு முன்னாடி என் காளை அடங்கினா தாண்டா உனக்கு நான் பொண்ணு கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன மாமனார்கள்லாம் வாழ்ந்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் ரொம்ப அருமையாக பதிவு செஞ்சுருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, மதுரைக்காரன்ட்ட பழகி பாரு பாசம் புரியும், எதிர்த்து பாரு வீரம் புரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி மதுரைக்காரன்ட்ட கலாச்சாரமும் பண்பாடும் ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத ஆணி அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம manoj. இன்னும் என்னென்ன விஷயம்லாம் நம்ம manoj சொல்லியிருக்காரு, jallikatu பற்றி எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அவர் பேசியிருக்காரு, நம்ம மண்ணோட மண் வாசனையும் கலாச்சாரத்தை பற்றி என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படின்றத பார்க்கணுமா? வெயிட் பண்ணுங்க, பின்னாடியே வந்து நிறுதி.
அந்த போட்டியில் அவங்க கலந்துக்கும் போது அந்த மாடையும் பாதுகாக்கணும், இவங்களும் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக சேஃபாக இருக்கணும்.
அது பாதுகாக்காம
பட் jallikatu வந்து என்னை பொறுத்த வரைக்கும் it's beautiful sport, நல்ல ஸ்போர்ட்.
ஓடி போச்சு.
அது நம்ம கலாச்சாரத்தோட ஒன்றிய ஒரு இது. அதை தடை பண்ணுறதோ இது பண்ணுறதோங்கிறது வந்து எனக்கு அதில் எந்த உடன்பாடும் கிடையாது.
உடன்பாடும் கிடையாது. ஓகேண்ணா.
அவ்வளோ தமிழ் பாரம்பரியங்கள் வேற ஏதாச்சும் நம்ம கிடாச்சண்டை இந்த மாதிரி இருக்கிறதுமே காப்பாற்றப்படணும் அப்படின்னு தான் இப்போ takkarutakkarல சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஆ
அந்த தமிழ் பாரம்பரியங்கள் வந்து காப்பாற்றப்படணும் அப்படின்றதுல நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோமா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க, இல்லை.
இல்ல இல்ல.
ஏன்னா இப்போ வந்து எப்படின்னா விஞ்ஞான வளர்ச்சி, மனிதனுடைய அடுத்த ஒரு கட்டம் இப்படி போகும்போது எப்படி சொல்கிறது, இந்த வேகமான உலகம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்து மக்கள் வந்து இப்போ மெக்கானிக்கல் ஆகிட்டாங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அடுத்தென்ன அடுத்தென்ன, இது எனக்கு தேவையா தேவை இல்லை அப்படிங்கிற ஒரு குரூப்பும் இருக்கான்.
ம்
இது பண்ணாதீங்க, நீங்கள் வந்து என்ன மிருகவதை பண்ணுறீங்கிற ஒரு குரூப்பும் அதுவும் இருக்குது.
ம் ம்
இது வேணுங்கிற ஒரு குரூப்பும் இருக்குது.
ம்.
ஓகேங்களா? மூணாக பிரிஞ்சு தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ என்னுடைய ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் எனக்கு வந்து jallikatu வந்து ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு ஒரு கலாச்சாரம்.
உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
அது வந்து கண்டிப்பாக நம்ம, அதுவும் நம்ம மண்ணு, நம்ம madurai மண்ணுக்கிட்ட ஒரு உருத்தான ஒரு விஷயம்.
ம்.
அந்த காலத்தில், அதாவது ராஜாக்கள் காலத்தில் கூட வீரம் அப்படிங்கிறதுக்கான ஒரே இதுதான் இந்த ஸ்போர்ட்டு தான் jallikatu தான் வீரம் அப்படிங்கிறதுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு இதாக இருந்தது. அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் பொண்ணு கட்டுறதுக்கே நீ வந்து மாட்டை அடக்கு நான் பொண்ணை தரேன் அப்படின்னு சொல்கிற ஒரு காலம் இருந்தது இல்லையா?
கண்டிப்பா காலகட்டங்கள்.
அதெல்லாம் இருந்தது இல்லை.
ஸோ அதான் jallikatu என்னை பொறுத்த வரைக்கும் வந்து
உங்களை பொறுத்த வரைக்கும் அப்புறம் நம்ம சினி ஃபீல்டில் இப்போ takkarutakkaru அவங்க டீம் மட்டுமே இதை பண்ணியிருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் யாருமே அதில் என்தூசியாஸ்டிக்காக வராது வந்து என்ன காரணம் அப்படின்னு அவங்கவுங்க கமர்ஷியலாக அந்த வேலையை பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்கு.
அதான் இது ஒரு முதல் படி நீங்கள் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா அவர் அடிப்படை அமைச்சு கொடுத்துருக்காரு.
ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்.
ஆ
ஓகே, இது தப்பு இல்லைங்கிறதுக்கு ஒரு படம் பண்ணுறோம் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன.
ஆ இப்போ அதுல முக்கியமான பதவிகள்ல இருக்கவங்களுமே அதை சப்போர்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்களே வெளியில வரலையே. ஆனா இவர் சாதாரணமான ஒரு ஆளா இருந்து, அதுவும் சவுத்து கிடையாது, இப்ப நம்ம மதுரையோ அந்த ஓரியன்டட் பீப்புள்ஸ் கிடையாது, இருந்தாலும் அவர்கிட்ட இருக்க அந்த ஒரு எந்தூசியாஸ்டிக் இங்கிட்டு இருக்க ஆள்கிட்ட ஒன்றும் வரலையா, இல்ல மெட்ரோபாலிட்டன் சிட்டில ஒன்றும் வரலையா, இல்ல மெட்ரோபாலிட்டன் சிட்டில அதோட தாக்கம்
இல்லை, அதுதான் சொல்ல வரல. மெட்ரோபாலிட்டன் சிட்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஃபாஸ்ட் லைஃப். ஸோ இதெல்லாம் வந்து அதை பற்றி யோசிக்கிறதுக்கு அவன் ஃபஸ்ட்டு டைம் கொடுக்க மாட்டான்.
நேரம் இல்ல.
அவனுக்கு அடுத்து என்ன அப்படிங்கிறது தான்.
ம்
ஸோ நம்ம தான் வந்து இதை வெளியே கொண்டு வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி வெளியே ரீச் பண்ணணும். மேபி இப்போது வந்து சினிமாவில் சில பேர் வந்து இதுக்கு எதிர்ப்பு சொல்கிறது வந்து அதை எப்படி எடுத்துக்கலாம்னா, ஓகே, மிருக வதை அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம்
மிருக வதை அப்படிங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. மேபி அனிமல் லவர்ஸ், அதனால் அவங்க அந்த அவங்களுடைய ஒப்பீனியன் அப்படி சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பட்டு இதோடைய முழு இதுவும் வந்து தெரிஞ்சுக்காமல் பேசுகிறது தான் தவறு.
தவறு.
அது என்ன தெரிஞ்சுட்டு பேசுறீங்கன்னா அது ஓகே, அது தெரியாமல் அதை நீங்கள் பேசுறதுங்கிறது ரொம்ப தப்பான.
அடி முதல் நுனி வரை அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுறதுல டக்கர் டக்கருக்கு மட்டும் உங்களோட ஏதாச்சும் சொல்ல இருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சு அந்த இது அதை மட்டும் ஒரு கன்வே பண்ணிருக்கேன்.
மாடு வளர்க்குறவங்களுக்கும் உங்களோட வாழ்த்துக்கள். ஏன்னா அதை பாதுகாக்கணுன்றதுக்குரிய ஒரு
அதான் என்னுடைய இது வந்து என்னன்னா, jallikatu நடத்துங்க, சேஃபாக பண்ணுங்க. அந்த மிருகமும், அதாவது அந்த மாடும் மாட்டுக்கும் எந்த ஒரு ஒரு பாதகமும் இல்லாமல் உங்களுக்கும் நீங்கள் வந்து ரொம்ப சேஃபாக அதை ஹேண்டில் பண்ணிங்கன்னா இன்னும் மேலும் மேபி இந்த எப்படி சொல்கிறது, இந்த எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
படிப்படியாக குறையும்.
என்ன மக்களே பார்த்தீங்களா, 4 நிமிஷம் பேசினாலும் நறுக்குன்னு பேசியிருக்காருல. hiphop tamizha நீங்கள் வாட்டுக்கு கொளுத்தி விட்டு போயிட்டீங்க. அது அங்கங்கே வெடியாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி வெடிச்சுக்கிட்டே இருந்தா அடுத்த வருஷம் கண்டிப்பாக jallikatu தான். நான் மனோஜ்னே அடுத்த வருஷம் கண்டிப்பாக jallikatuக்கு வந்துருனே, செம்ம ஜாலியாக கலக்குன்னு கலக்கிடுவோம். ஏப்பா இதை பார்த்துக்கிட்டே இருந்தால் பத்தாது, விறுவிறுன்னு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் தான் அடுத்த வருஷம் jallikatu போக முடியும். அட ஷேர் பண்ணி தொலைங்கயா.